இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Congress நடத்தும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை தடுக்க முடியாது என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசியுள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் சமூக நீதி மாநாட்டை நடத்தியது. இதில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி பேசுகையில், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். 70 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் எடுக்கப்படும் முக்கியமான நடவடிக்கையாக இது இருக்கும். இதன் மூலம் இந்தியாவின் இப்போதைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நாடு எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதை மதிப்பீடு செய்ய முடியும். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் நிச்சயம் அமல்படுத்தும். ஊடகங்கள், நீதித்துறை, தனியார் மருத்துவமனைகள், பெரிய நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினரின் எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது. எனக்கு ஜாதியில் ஆர்வம் இல்லை, நியாயத்தை பெற்று தருவதில்தான் ஆர்வம். இன்று 90% இந்திய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. அநீதியை பற்றி நான் பேசும்போதெல்லாம் அவர்கள் அனைவரும் பிரிவினையை பற்றி பேச தொடங்குகிறார்கள். ஒரு தேசபக்தி உள்ள நபர் இந்தியாவுக்கு நல்லது செய்ய விரும்புகிறார். அதற்காக நாம் 90% மக்கள் தொகையின் சக்தியை பயன்படுத்த வேண்டும். நான் அரசியல் குறித்து சீரியஸாக இல்லை, எனக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை என்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை நிலம் கையகப்படுத்துதல் மசோதா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆகிய திட்டங்கள் எல்லாம் தீவிரமானவை அல்ல. பிரதமர் மோடி முதலில் அனைவரையும் OBC என்று கூறினார். நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பேச ஆரம்பித்ததும் ஜாதி இல்லை என்கிறார். பணக்காரர் மற்றும் ஏழை என இரண்டு ஜாதிகள் மட்டுமே இருப்பதாக அவர் கூறுகிறார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை பார்த்து பிரதமர் மோடியும் பாஜகவினரும் பயத்தில் இருக்கின்றனர். இந்தியாவில் ஏழைகளின் பட்டியலில் OBCகளுக்கும் பட்டியலினத்தவர்களுக்கும் பழங்குடியினரும் மட்டுமே இருப்பார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எனக்கு அரசியல் அல்ல, என் வாழ்க்கையின் நோக்கமே அதுதான். பெரும் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடியாக வழங்கப்பட்ட 16 லட்சம் கோடி ரூபாயை 90% இந்தியர்களுக்கு திரும்ப கொடுப்பதை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது. ராமர் கோவில், நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாக்களில் ஒரு பட்டியலினத்தவர் பழங்குடியினரை கூட பார்க்கவில்லை. 90% மக்கள் இதை புரிந்து கொண்டுள்ளனர் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.